வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களை. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியிலேயே நாம் காணவிருக்கின்ற சிறுகதை சுஜாதா அவர்கள் எழுதிய ஹைமா என்கின்ற ஒரு சிறுகதையை நாம் இங்கு காணவிருக்கின்றோம். சுஜாதா அவர்கள் பலவிதமான புதுமைகளை செய்திருக்கிறார் சிறுகதை எழுதும் பாணியிலே. இந்த கதையும் கூட அவர் எழுதியிருக்கிற விதம் நம்மை சற்று குழப்புவது போல் இருந்தாலும் கதை முடியும் பொழுது நாம் ஒரு உண்மையை புரிந்து கொண்டு தெளிவாகி விடுவோம். அவருடைய அந்த வாக்கோடே நாம் இந்த கதையினை பார்ப்போம். புதுமையான ஒரு கதையாக அமைத்திருக்கிறார் ஹைமா. நன்றி வாசகர்களே, பொறுமையாக என்னுடைய நான்கு வருட கதையை கேட்டதற்காக. எனக்கும் லேட்டாகிறது. வீட்டில் மனைவியையும் குழந்தையையும் இன்று மாயாஜாலுக்கு அழைத்து போவதாக வாக்களித்திருக்கிறேன் என்று கூறுகின்ற அந்த வரிகளோடு இந்த கதை முடிவடைகிறது. அந்த முடிவிலே வரக்கூடிய பத்தியை நாம் முன்பே பார்த்து விட்டோம். சரி, மீண்டும் சந்திப்போம். இப்படி முடியப்போகிறது இந்த கதை. ஆனால் இந்த கடைசி வரிகளில் ஒரு மாற்றம் செய்ய வேண்டும். அதை கடைசியில் செய்கிறேன். இப்பவே சொல்லிவிடுகிறேன், இது ஒரு குழப்படியான கதை. காலப்பரிமாணங்கள், கதை மாந்தர்களின் பேச்சு, தன்மை, ஒருமை என்று கொஞ்சம் கொஞ்சம் என்ன நிறையவே நிறையவே குழப்பக்கூடிய ஒரு கதை. புரிந்து கொண்டு படியுங்கள். புரிந்து கொண்டு படிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. நான் வேறு அடிக்கடி நீங்கள் படித்து கொண்டிருக்கும் பொழுது இடையில் குறுக்கிடுவேன் என்று கூறுகிறார். இது கதையா நிஜமில்லையா என்றால் அந்த கலவை என் அந்தரங்க ரகசியம், சொல்வதற்கில்லை, மன்னிக்கவும். இந்த வரிகள் கூட ஒரு கொச கொசப்பாக இருப்பதை நானே உணர்கிறேன். என்னுடன் காலேஜில் படித்தவன் சாரங்கன். அந்த காலத்திலேயே காரில் காலேஜுக்கு வந்து படித்து கொண்டிருந்தான். வசதியான பையன், நன்றாக படிப்பவன். எம்பிஏ படிக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இருந்தான். சீக்கிரம் சீனு பற்றியும் சொல்லிவிட வேண்டும். சீனுவும் எங்கள் செட்டு தான், ஆனால் ரொம்ப சாதாரண குடும்பம். அதனால் நிறைய தயக்கம், தன்னுடைய ஏழ்மையை காட்டிக்கொள்ளாத ஒரு வேனிட்டி உண்டு. எப்படியோ மேனேஜ் பண்ணி எங்களோடு எங்களுடைய குரூப்பில் தொடர்ந்து கொண்டிருந்தான். எங்களோடு சினிமாவுக்கு வருவான். பல சமயங்களிலே சாரங்கன் கொடுப்பான் என்று பேசிக்கொள்வார்கள். உடனே சீனு சாரங்கனுக்குள் சண்டை, சாரங்கன் அவனை அவமானப்படுத்தி விட்டான் என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். விஷயம் அது அல்ல. நான் இப்பொழுது சொல்லப்போகும் சமாச்சாரம் கிட்டத்தட்ட நான்கு வருடங்களுக்கு முந்தையது. டெல்லி போயிருந்த பொழுது ஏர்போர்ட்டில் சாரங்கனை பார்த்தேன். பெங்களூரில் உள்ள சாராய கம்பெனியில் வைஸ் பிரசிடென்ட்டாக இருப்பதாக சொன்னான். ப்ரீபெய்டு டாக்ஸி வரும் வரையில் ஏதோ பேசிக்கொண்டிருந்தோம். சீனு இப்போ எங்கே இருக்கான் தெரியாதுடா. ஏண்டா? அவனை பார்த்தே பல வருஷம் ஆயிடுச்சுது, எந்த கான்டாக்டும் இல்லை. என்னடா ஆச்சுது, ஏன் வாய்? நான் எம்பிஏ முடித்த வருஷம் வரைக்கும் அடிக்கடி லெட்டர் போடுவான். நான் லீவுக்கு வர்றப்பெல்லாம் வீட்டுக்கு வருவான்.
என்னோட நிறைய டைம் செலவு பண்ணுவான். உனக்கு தான் தெரியுமே, வசதி இல்லாதால அவனால் மேலே படிக்க முடியல. அப்போவே அவனோட அப்பா அவனுக்கு போஸ்டல் ஆடிட்டில் கிளர்க் வேலை வாங்கி கொடுத்துட்டார். நான் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணி செலெக்ஷன் ஆகி பாம்பே போயிட்டேன். அடிக்கடி சென்னை வர முடியல. அப்போ கூட மாதத்துக்கு ஒரு ரெண்டு லெட்டராவது எனக்கு எழுதிடுவான். முதல் வருஷம் லீவே கிடைக்கல. செகண்ட் இயரில் தீபாவளிக்கு ஒரு வாரம் வந்தப்போ வீட்டுக்கு வந்திருந்தான். இன்ஃபேக்ட் தீபாவளி அன்னைக்கு சினிமா போகிறதா இருந்தோம். வந்து பேசிக்கிட்டே இருந்தான். திடீர்னு கிளம்பி போயிட்டான். அடுத்த மூணு நாளும் காண்டாக்ட் பண்ணவே இல்லை. அதோட சரிதான் லெட்ரு போட்டேன். பக்கத்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணப்பையும் அவன் வந்து பேசவே இல்லை. அப்புறம் நோ கான்டாக்ட் அட் ஆல். கஷ்டமாக இருந்துச்சுது, கொஞ்சம் கோபமாகவும் இருந்துச்சு. அதோட நான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அதோட விட்டு போச்சுடா. ஸ்ட்ரேஞ்ச். அதை விடு. அப்புறம் நீ எப்படி இருக்க? உனக்கு எப்போ கல்யாணம் ஆனிச்சது? உன்னோட இன்விடேஷன் வந்ததா நினைவே இல்லையே, மறந்துட்டேன் என்ன? சே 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 பிஸ்னஸ் அப்படி இப்படின்னு நானும் இன்னும் கல்யாணமே பண்ணிக்கலப்பா. பைதவே, என்னோட தங்க ஹைமாவை உனக்கு தெரியுமா? அதற்கு பின் நானும் சாரங்கனும் அடுத்த பதினைந்து நிமிடங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். மிக முக்கியமான சில நிகழ்வுகளை சாரங்கன் சொன்னான். இப்பொழுது கதாசிரியர் குறுக்கிடுகிறார். அன்பர்களே, இதை எழுதுகிறவன் என்கிற உரிமையில் இங்கே சற்று குறுக்கிட வேண்டும். நாங்கள் பேசியதை இப்போவே சொல்வது சரியா அல்லது பின்னால் சொல்லலாமா என்று யோசித்து பார்த்ததில் அப்புறம் சொல்வதே சரி என்று படுகிறது என்று முடித்து விடுகிறார். உங்களுக்கு நேர குழப்பம் வராமல் இருப்பதற்காக மறுபடியும் நினைவுபடுத்துகிறேன். நான் இன்னும் நான்கு வருடத்துக்கு முந்தைய நிகழ்ச்சிகளைத்தான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அடுத்த வாரமே ஒரு எனக்கு எக்மோரில் ஒரு டின்னர் மீட்டிங் இருந்தது. பார்க்கிங் கிடைக்காமல் போஸ்டல் ஆடிட் ஆஃபீஸ் வாசலில் கிடைத்த இடத்திலே காரை பார்க் பண்ணிவிட்டு நடந்தபோது சீனுவை பார்த்தேன். தலைமுடி குறைந்து தடித்த கண்ணாடியுடன் உடம்பு வற்றி போய் ஒருவித ஆயாசத்துடன் மெதுவாக நடந்தவனை தடுத்து நிறுத்தி ஹாய் சீனு என்றபோது அவன் என்னை யார் என்று சில நிமிஷங்கள் தன் ஞாபக சக்தியில் நிரடித்தான், தெரிந்து கொண்டான். என்னுடைய அப்பாயின்மெண்ட்டுக்கு இன்னும் நாற்பது நிமிடம் இருந்ததால், வா சீனு, காஃபி சாப்பிட்லாம், எவ்வளோ நாளாயிடுச்சு நம்ம மீட் பண்ணி என்று அசோகாவுக்கு இழுத்துச் சென்றேன். சூடான காப்பி வந்தவுடன் பொறுக்காமல், ஏண்டா நீ சாரங்கனோட டச்சில் இல்லையாமே வாய் என்று கேட்டுவிட்டேன். சாரங்கனுக்கு ஹைமான்னு ஒரு தங்கச்சி இருக்கா தெரியுமா உனக்கு?
சொல்லு என்றேன் என் ஆவலை கட்டுப்படுத்தி கொண்டு. தெரியும் என்று நான் அங்கே சொல்லவில்லை. சீனு கண்ணாடியை கழட்டி முகத்தை துடைத்து கொண்டு பேச ஆரம்பித்தான். உனக்கு தெரியுமா, நானும் சாரங்கனும் எலிமெண்ட்ரி ஸ்கூல்லேருந்து ஒன்றா படித்தோம். பாதி நாள் நான் அவன் வீட்டில் தான் இருப்பேன். லீவுன்னா கேட்கவே வேணாம். அவனோட அப்பா அம்மா அவ்வளோ நல்லவங்க. என்னை வித்தியாசமாக அவங்க பார்த்ததே கிடையாது. ஒரு சில தீபாவளிக்கு எனக்கும் சாரங்கனுக்கு உள்ள மாதிரியே ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க வீட்டு விசேஷம்னு சொன்னாக்கா நான் கண்டிப்பாக அங்கே இருப்பேன். அரச புரசலாக தெரியும்டா. நாங்கள் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறப்போ ஹைமா பிறந்தா. அந்த டேட் டேட்டு கூட என்னால் மறக்க முடியாது. ஜூலை பதினொன்று. எஸ், ஜூலை பதினொன்று ஒரு ஃப்ரைடே. அன்னைக்கு ஸ்கூலில் ஏதோ மேஜிக் ஷோன்னு வீட்டுக்கு வந்தப்போ அஞ்சு மணி ஆகிடுத்து. சாரங்க வீடு எங்கள் ஸ்கூலுக்கு பக்கம்தான். நான் எப்போவுமே நேராக அவங்க வீட்டில் போய் விளையாடிட்டு ஆறு மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு போவேன். தினம் டிஃபன் அவனோட வீட்டில் தான். அன்னைக்கும் சாரங்கன் வீட்டுக்கு போனப்போ சமயக்கார பாட்டி, சின்ன தம்பி உனக்கு ஒரு தங்கச்சி பாப்பா பிறந்திருக்குன்னு சொன்னோடனே சாரங்க பைய தூக்கி விட்டுஞ்சிட்டு வாடா என்று அதே தெருவில் இருந்த நர்சிங் ஹோமுக்கு ஓட நானும் ஓடினேன். இப்பவும் என்னால் மறக்கலடாது. குட்டி பாப்பாவை சாரங்கனோட கையில் கொடுத்த அந்த நர்ஸ், மோனே இனி நீ தான் கவனிச்சுக்கணும் என்றாள். ஹைமா வளருவதை ஒவ்வொரு நாளும் பார்த்து வந்திருக்கிறேன். அடுத்த பதிமூன்று வருடங்களில் எங்களோடு காரம், ட்ரம் சீட், பரமபதம், லூட்டோ என்று ஒன்றாக சேர்ந்து விளையாடுவாள். சில சமயம் நாங்கள் அவளோட சேர்ந்து பாண்டி கூட விளையாண்டுருக்கோம். நான் போகிறப்பெல்லாம் அண்ணா சீனு வந்திருக்கான் என்று குரல் கொடுத்து விட்டு ஓடிவிடுவாள். ஹைமாவை சென்ட்ரல் ஸ்கூலில் சேர்த்து விட்டார்கள். அவள் அந்த நீல நிற ஸ்கர்ட்டில் தேவதை மாதிரி இருப்பா. ரகசியமாக பார்த்துருக்கேன். ஆனால் குற்ற உணர்வு தோணலை. அவளை எனக்கு தான் கல்யாணம் செஞ்சு தருவாங்கன்னு கன்ஃபார்மாக நம்பிட்டு இருந்துட்டேன். அவங்க குடும்ப நிலைமை என்ன, நான் என்ன நிலைமையில் இருக்கேன்னு வர்றேன்லாம் கொஞ்சம் கூட யோசித்து பார்க்காத வயசு. ஸ்கூல் முடிஞ்சு காலேஜ் படித்து நல்ல வேலையில் உட்காந்ததுக்கப்புறம் என் அப்பா அம்மாவை பொண்ணு கேட்டு அனுப்பணும், அதுக்கு ஒரு நாள் முன்னாடி சாரங்க கிட்ட சொல்லிடணும்னு நானாக முடிவு பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போவுமே மனசுக்குள்ள கனவு தான். சில சமயம் சாரங்க வீட்டில் நானும் அவனும் பேசிக்கிட்டு இருக்கிறப்போ காஃபி வேறு ஏதாவது பக்ஷணம் எடுத்துகிட்டு ஹைமா வருவா. நான் ஒரு ஃபூல், அவள் என்னை ரகசியமாக பார்க்குறாளோ அப்படின்லாம் நிறையா ட்ரிப்பு தேடி இருக்கேன். சில ஞாயிற்றுக்கிழமையில் ஹைமாவோட அம்மா, ஏய் இன்னைக்காவது என்ன தேய்ச்சி கோடி, ரெண்டு மாதம் ஆறதுன்னு சொல்கிறத கேட்குறப்போ ஹைமாவை தூக்கி கட்டிய பாவாடையுடன் யோசித்திருக்கிறேன். கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நானே அவளுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடணும்னெல்லாம் கற்பனை பண்ணியிருக்கேன். தப்பு தாண்டா, என்ன பண்ணுறது அப்படி நினப்பு.
புரியறது சொல்லு. சில சமயத்தில் நான் அவங்க வீட்டுக்கு போகிறப்போ சாரங்கன், அம்மா, ஹைமா வாசலில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் சாரங்கன் ஏதோ சொன்னதுக்கு ஹைமா கல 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 கலன்னு சிரிச்சா. அந்த அழகில் மயங்கி அந்த காட்சியை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன் என் மனசுக்குள்ளே. என் மனசில் அப்படியே பொத்தி வச்சுட்டேன். கேட்டால் அப்படியே டிஸ்கிரைப் பண்ண முடியும்டா. ஒருத்தரம் ஸ்கூலில் கல்ச்சுரல்ஸில் அவள் ஆடுறான்னு சாரங்கனோட நான் போய் பார்த்தேன். அன்னைக்கு முழுக்க நான் நானாவே இல்லை. இப்படி ஒரு லட்சணமா, இப்படி ஒரு பதவிசா, பிரமிப்பிலேயே நான் பல நாள் கடந்தேன். I agree I agree it was foolish on my part. ஆனாலும் காதலோ இல்லை வேற ஏதோ என்னுடைய கண்ணும் மனசும் ஒரே ட்ராக்கில் போயிட்டு இருந்துச்சு. சிறிது நேரம் கண் கொட்டாமல் காஃபி தம்ளரையே பார்த்து கொண்டிருந்த சீனு, அது ஒரு மறக்க முடியாத தீபாவளிடா. முட்டாளாக இருந்தனா அன்னைக்கு தான் முழு முட்டாளாக போயிட்டேன், முழு முட்டாளாக போயிட்டேன். சொல்லு சீனு. கார்த்தால எழுந்து குளித்து ஸ்வீட்லாம் சாப்பிட்டுட்டு சாரங்க வீட்டுக்கு கிளம்புனேன். அம்மா அன்னைக்கு சாரங்க வீட்டில் லஞ்சுமா. ஏண்டா தீபாவளி அதுமா நம்ம வீட்டில் சாப்பிடேன்டா. இல்லைம்மா சாரங்க இன்னும் ரெண்டு நாளில் ஊருக்கு போகிறான், ஆசாசியாக கூப்பிட்டான். சரி எப்போ வருவே? லேட்டாகும்மா, முடிஞ்சோடனே சினிமாவுக்கு வேற போகிறோம். ஓ ரொம்ப லேட்டாக்காதே. சரிம்மா வரேம்மா. சீனு மெதுவாக நடந்து பஸ் ஸ்டாப் வந்தான். இந்த இடத்துல பிராக்கெட்டில் நடை மாறுவதை கவனிக்கவும். சில உணர்வுகளை வெளிப்படுத்த சொல்ப நிமிடங்கள் கதை சொல்லியாக மாற வேண்டிய இருக்கிறது ப்ளீஸ் என்று பிராக்கெட்டை முடித்திருக்கிறார். ரோட்டில் அதிக நடமாட்டம் இல்லை. ஆங்காங்கே சில சிறுவர்கள் விடிந்த பின்னும் மத்தாப்பு கொளுத்தி கொண்டும் வெடிவெடித்து கொண்டும் இருக்க எப்பொழுதாவது ஒரு பஸ் கடந்தது. ரெண்டு ஸ்டாப்பு தான் என்றாலும் இன்று நடக்க விரும்பவில்லை. பஸ் வந்துவிட்டால் சட்டென்று போய் இறங்கிவிடலாம். ஹைமா இன்று என்ன ட்ரெஸ் போட்டிருப்பாள் என்று யோசித்தான். சாரங்கன் ஊரில் இல்லாததால் அவன் வீட்டிற்கும் போகவில்லை. ஹைமாவை பார்த்து ஒன்றிரண்டு மாதங்களாகிவிட்டிருந்தது. ஒரு முறை எக்மோரில் பிரின்ஸ் பிளாசா வாசலில் தோழிகளுடன் எதிர்பட்ட போதும் கண்களில் ஒரு சின்ன சிரிப்புடன் நகர்ந்து விட்டது. இவனுக்கு சந்தோஷமாகவும் துக்கமாகவும் இருந்தது. தைரியமாக போய் வாயே ஒரு காஃபி சாப்பிடலாம் என்று கூப்பிட தனக்கு தைரியம் இல்லாது போய்விட்டது வேதனையாக இருந்தது. கூப்பிட்டிருந்தால் கூட யாரும் தப்பாக நினைக்க மாட்டார்கள் என்ற போதும் ஏன் எனக்கு துணிச்சல் இல்லை என்று பல ராத்திரிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறான். பஸ் ஸ்டாப்பில் எதிர்வையில் சுல் என்று அடித்தது. தீபாவளி குதூகலங்கள் லேசாக மங்க ஆரம்பிக்க இவனுக்கு பரபரப்பு அதிகமாகியது. ஹைமா படிப்படியாக மாறி இவனிடமிருந்து தூர விலகியது நினைவில் நெருடியது. சேர்ந்து கேரம் போர்டெல்லாம் விலகிய ஹைமா ஒன்பதாவது வந்தவுடன் விளையாடுவதை நிறுத்தி கொண்டாள். கான்வென்ட் ஹைமா, அப்புறம் டான்ஸ் ஆடிய ஹைமா, திங்கள் வெள்ளி தினங்களில் வெள்ளை உடை ஹைமா, சற்று நேரத்துக்கெல்லாம் பாவாடை தாவணியில் வீணை கிளாஸுக்கு போகும் ஹைமா என்று வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் ரசித்த ஹைமா பஸ் வந்து விடவே ஏறி டிக்கெட் வாங்கி கொண்டான். என்ன சார், ஹாப்பி தீபாவளியா என்று கேட்ட கண்டக்டரை பதிலுக்கு விசாரித்தான். இரண்டாவது ஸ்டாப்பில் இறங்கி சாரங்கன் வீட்டுக்கு நடந்தான். வாடா ஹாப்பி தீபாவளி என்று சாரங்கன் வரவேற்றான். என்னப்பா ரொம்ப நாளாச்சே, தீபாவளியெல்லாம் ஆச்சா என்று அவன் அம்மாவும் விசாரித்தார்கள். அப்பா how is work என்றார். ஹைமாவை காணவில்லை. கண்கள் தேடுவதை தடுக்க முடியவில்லை. ஹைமா பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கா என்று சாரங்கன் சொன்னவுடன், ஓ அப்படியா என்றான் குறுகுறுப்புடன். அம்மா கொடுத்த பக்ஷணத்துடன் இருவரும் வராண்டாவில் உட்கார்ந்து கொண்டார்கள். பத்ரி வரானொல்லியோ? ஆ சாப்பிட்டுட்டு வரேன்னா. ராஜப்பா அவன் நேராக தியேட்டருக்கு வந்துடுறேனாண்டா. அப்புறம் ஆஃபீஸ் எப்படி இருக்கு சீனு? ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு. ஆ எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணால் கொஞ்சம் மேலே வந்துடலாமேடா. அதெல்லாம் சும்மா சாரங்கா, படிப்படியாக ஏறி ஆகணும். அது ஆகும் முப்பது வருஷம். வாசலில் சலனம் ஏற்பட இவன் தன்னிச்சையாக திரும்பி பார்த்தான். அதிர்ந்துதான் போனான். இப்படி ஒரு அழகா! மஞ்சள் பட்ட பாவாடை பச்சை தாவணியில் அள்ளி கொண்டு போனாள். நெற்றியில் லேசாக குங்குமம் தீற்றல் களைந்து முக அழகை ரகளை செய்திருந்தது. சீனுவை பார்த்ததும் புன்னகை மாதிரி ஏதோ ஒன்று தெரிந்தது போல் இவனுக்கு பட்டது. லேசான வெட்கமும் கூட இருந்ததோ? சாரங்கன் ஏதேதோ பேசிக்கொண்டிருந்தான். பாம்பே லைஃப் பற்றி, கிரிக்கெட் மேட்ச், ஜனவரி மாதம் சிங்கப்பூர் போவது என்று இவனுக்கு முழுமையாக அந்த பேச்சினில் ஈடுபாடு ஏற்படவில்லை. ஹைமா உள்புகுந்து அவன் மனதுக்குள் பேயாட்டம் ஆடிக்கொண்டிருந்தாள். அரைக்குறையாக கேட்டுக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தான். சாப்பிடலாமா என்று அம்மா கேட்க இருவரும் உள்ளே போய் டைனிங் டேபிளில் உட்கார்ந்து கொண்டார்கள். ஹைமா பரிமாற வருவாளோ என்றும் இவன் மனசு எதிர்பார்த்தது போலவே அவள் பாயசம் கொண்டு வந்தாள். இவனுக்கு விடும்பொழுது கை வழுக்கி கொஞ்சம் சிந்தவே அம்மா, என்னடி இது, ரெண்டு மாசத்துல இன்னொரு வீட்டுக்கு போக போறே, ஜாக்கிரதையாக வேலை செய்ய வேணாமா என்று சொல்ல இவன் சட்டென்று சாரங்கனை பார்த்தான். ஓ, உங்ககிட்ட சொல்லலைல்ல, ஹைமாவுக்கு நிச்சயம் பண்ணுற மாதிரி இருக்கும். கோயிலில் பார்த்துட்டு அவளே வந்து கேட்டா, பையன் அமெரிக்காவில் டாக்டராக இருக்கான், யார் தெரியுமோ, நம்ம ஹைமா டெலிவரி பார்த்தாலே அந்த லேடி டாக்டரோட பிள்ளை. என்ன ஒரு கோ இன்சிடென்ட்ஸ் பாரேன், அவள் பிறந்த அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் போய் பார்த்தோமே, நினைவு இருக்காடா என்றான் சாரங்கன். இதை சொன்ன பிறகு சீனுவின் முகம் கோணியதை நான், அதாவது நான் கவனித்தேன். சிரமப்பட்டு அந்த அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு பேசினான். என்ன ஆச்சுன்னு தெரியலடா, அன்னைக்கு எப்படி சாப்பிட்டேன், என்ன பேசினேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
வீட்டுக்கு போகணும், அப்பா யாரோ ஒரு ஜோசியரை வர சொல்லியிருக்கார் என்று அவசரமாக ஓடி வந்து விட்டேன். அதோட சாரங்க கனெக்ஷன் எனக்கு விட்டு போயிடுச்சுது. பாவம், அவன் ரொம்ப ட்ரை பண்ணான், நான் தான் ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை. சாரங்க உன்னை பற்றி தப்பாக நினச்சிருப்பானேடா. நிச்சயமா நிச்சயமா, அதான்டா எனக்கு ஒரு பெரிய கில்ட் இது நாள் வரைக்கும். அப்புறம் என்னதான்டா ஆச்சுது, ஹைமாவுடைய கல்யாண பத்திரிக்கை வந்துச்சுது, நான் போகலை. அந்த வாரம் லீவ் போட்டுட்டு கும்போணம் கிளம்பி போயிட்டேன். அன்னைக்கே நான் செத்து போயிட்டேன்டா, அன்னைக்கே நான் செத்து போயிட்டேன். இன்னைய வரைக்கும் உசுர் வரவே இல்லை, உசுர் வரவே இல்லை. முழுக்க முழுக்க என்னோட முட்டாள்தனம்னு தெரிஞ்சாலும் மனசு தானே ஆறலை, மனசு ஆறலை, முடியலடா. சீனுவின் தோளை தட்டி கொடுத்தேன். லேசாக அவன் உடல் குலுங்கியது. ஈஸிடா, ப்ளீஸ் டேக் it easy. இன்னும் அந்த நினப்பு மாறலை, அதான் நான் இன்னமும் தனியாகவே இருக்கேன். சீனுவின் கண்களில் நிறைய தன் கண்ணீர். சட்டென்று எழுந்து, thanks for the coffee, நான் வரேன்டா, nice to meeting you after a long time என்று கூறிவிட்டு விடுவிடு என்று காணாமல் போனான். என்ன வாசகர்களே, சீனுவின் தீவிரம் உங்களுக்கும் புரிந்திருக்கும். ஆனாலும் என்னோட நிலைமை கொஞ்சம் காம்ப்ளிகேட் ஆகிவிட்டது. நான் இப்போ என்ன பண்ணுறது? Ah, this is a correct time. Okay, முதல்ல நான் என்னோடய கமிட்மெண்ட்டை முடிச்சிடுறேன். நானும் சாரங்கனும் டெல்லி ஏர்போர்ட்டில் பேசின அந்த பதினஞ்சு நிமிஷ சமாச்சாரத்தை இப்போ சொல்லிடுறேன், பிறகு யோசிப்போம், ரைட்டா? சாரங்கன் கேட்டான், என் தங்க ஹைமாவை உனக்கு தெரியுமா? ஆ, கேள்விப்பட்டிருக்கேன், பட் பார்த்ததில்ல. ஒரு அவசரத்தில் அவளோட கல்யாணம் நடந்துச்சுது. அமெரிக்க மாப்பிள்ளை, தெரிஞ்ச குடும்பம், லட்சணமான பையன், நல்ல டாக்டர், அதுவும் அமெரிக்காவில். எல்லாம் இருந்தும் ரெண்டே ரெண்டு வருஷத்தில் ஹைமா திரும்ப வந்துட்டா. ஓ my God, ஏன் என்னாச்சுது? அவனுக்கு ஏற்கனவே ஒரு லவ் அங்கே இருந்திருக்கு. அப்பா அம்மா கிட்ட சொல்ல பயம். இங்கே வந்து ஹைமாவை கல்யாணம் பண்ணிட்டு அங்கே போய் அந்த லவ்வரையும் வீட்டில் வச்சுப்பேன்னு சொல்லி ரகலை பண்ணியிருக்கான். அடிதடி, ச்சே, ஹாரிபிள். என்னோடய பியூட்டிஃபுல் சிஸ்டர் ரெண்டே வருஷத்தில் வாழ்க்கையை அழுத்து போய் சலிச்சு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டா. Oh my God, I am very sorry. உனக்கு ஒன்று தெரியுமா? அவளை சீனுவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுது. என்னமோ அமெரிக்க டாக்டர்னு கோட்டை விட்டுட்டோம். சீனு சாதாரணமாக இருந்தால் கூட ரொம்ப நல்லவன். அவனோட பேரண்ட்ஸ் ரொம்ப நல்ல மாதிரி, ஹைமாவை ராணி மாதிரி ராணி மாதிரி வச்சு பார்த்துட்டு இருந்திருப்பான். அவன் திரும்பி வந்ததுக்கப்புறம் எப்படி போய் கேட்கறது? அதனாலேயே நானும் அவனை காண்டாக்ட் பண்ண முயற்சி எடுக்கலடா.
இப்போ ஹைமா என்று எடுத்தேன். வேற என்ன, வீட்டில் தான் இருக்கா, வீணை சொல்லித்தரா, பட் she is colourless. அதனாலேயே நானும் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கேன். கல்யாணம் பண்ணிக்காமே வாழ்க்கையை நானும் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்டா. ஆஸ் அ பிரதர் என்னோட மனசுலையும் அந்த கவலைகள் இருக்கும் இல்லையா என்றான் சாரங்கன். இப்பொழுது மறுபடியும் கதையினுடைய ஆசிரியர் வருகிறார். சரி, நன்றி வாசகரே, பொறுமையாக நாலு வருட கதையை கேட்டதற்காக. எனக்கும் லேட்டாகிறது. வீட்டில் மனைவியையும் குழந்தையையும், இல்லை இல்லை ஹைமாவையும் தியாவையும் இன்று மாயாஜாலுக்கு அழைத்து போவதாக வாக்களித்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம் என்று கூறுவதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. இரண்டாயிரத்தி பன்னெண்டில் எழுதிய கதை. சுஜாதா அவர்களுடைய கதைகள் எல்லாவற்றிலும் கடைசி வரியில் ஒரு கத்தியை செருகுவது போல இந்த கதைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். மிகவும் சுவையான இந்த கதை உங்களுக்கும் பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.